ஆயிரம் மிருகங்களோடு நின்றாலும் புலி தனித்து தெரியும். தனித்து நின்றாலும் ஆயிரம் மிருகங்களோடு நிற்கிற திமிரோடு நிற்கும். அதான்டா புலி, அதான் புலி.
பேரன்பிற்கினிய தமிழ் சொந்தங்களுக்கு புரட்சிகர வணக்கம். இன்றைக்கு காணொலியில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அதாவது ஒரு நேரலை விவாத நிகழ்ச்சி. நேரலை விவாத நிகழ்ச்சியில தலைப்பு என்னன்னா, நாம் தமிழர் கட்சி சாதிக்குமா சறுக்குமா, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தமிழ் தேசியம் எடுபடுமா எடுபடாதா அப்படின்னு பேசுவதற்காக ஒரு விவாத அரங்கம் நடக்குது. அந்த விவாத அரங்கில் ஒரு கருத்தை நமது அருமை சகோதரர் ஷானவாஸ் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். ரொம்ப அற்புதமா மிரட்டி விட்டுருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு இணையம் முழுக்க அப்படியே ஃபயர். எல்லாருமே யார் யாரெல்லாம் விசிகாவை சார்ந்தவர்களோ, யார் யாரெல்லாம் உடன்பிறப்புகளாக இருக்கிறார்களோ எல்லாருமே அப்படியே கருத்துக்களை அள்ளி தெளிக்கிறாங்க. பாத்தீங்களா, சிறுத்தையிடம் சிக்கிய சீமான் தம்பிகள் அப்படி முழு பிதுங்கி நிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. அங்க உண்மையா நடந்தது என்னன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து எப்படியுமே ஒரு கருத்து வைக்கிறாங்க, எதிர்கருத்து வைப்பதற்கு நேரம் ஒதுக்கணும். இப்போ இதே கருத்தை ஷானவாஸ் அவர்கள் தெம்பு இருந்தா முதல் சுற்றுல வச்சிருக்கணும். முதல் சுற்றுல இந்த கருத்தை வச்சிருக்கணும். இரண்டாவது சுற்றுல கொண்டு போய் வைக்கிறார். என்னடா சொன்னார் அப்படின்னு கேக்குறீங்களா? என்ன சொன்னாருன்னா, தமிழ் தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களை தமிழ்நாடு முழுக்க தெருக்கள் எங்கும் கொண்டு போய் சேர்த்தது, அனைத்து வீதிகளிலும் கொண்டு போய் சேர்த்தது, அனைத்து கிராமங்களும் குக்கிராமங்களிலும் கொண்டு போய் சேர்த்தது இங்க விசிகாதான். அதை தவறாக சாட்டை துரைமுருகன் பதிவு செய்கிறார் அப்படின்னு சொன்னார். சாட்டை துரைமுருகன் அதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தாரு, தமிழ் தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களை வீதிகள் எங்கும் கொண்டு போய் சேர்த்தது, அதாவது தடை செய்யப்பட்ட இயக்கத்தின் தலைவராக இருந்த பிரபாகரன் அவர்களை, தமிழ் தேசிய தலைவரை எங்கள் இனத்தின் தலைவர் என்று கொண்டாடியது, கொண்டு போய் சேர்த்தது சீமான் தான் அப்படின்னு சொன்னார். இல்லை இல்லை இல்லை, அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது, முழுக்க முழுக்க அதை செய்தது விசிகா தான். தமிழ் தேசியம் பேசுவதற்கு இரண்டாயிரத்தி ஒன்பது காலகட்டங்கள்ல மேடை போட்டு கொடுத்ததே சீமானுக்கு விசிகா தான் போட்டு கொடுத்தது, விசிகா தான் அதை செய்தது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ நம்ம உண்மை நிலவரம் என்ன? உண்மையிலேயே யார் தமிழ் தேசியத்தை கொண்டு போய் சேர்த்தது? யார் பிரபாகரன் அவர்களை வீதிகள் எங்கும் தெருக்கள் எங்கும் கிராமப்புற மக்கள் எங்கும் கொண்டு போய் சேர்த்தவர்கள் யார் அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல விசிகா தாங்க செஞ்சது. விசிகா வந்து தடா சட்டம் பொடா சட்டம்லாம் இருக்கின்ற போது தலைவரை போய் சந்திச்சோம், நேரில் போய் சந்திச்சுட்டு வந்தோம். அப்போ வந்து இங்க விடுதலை சிறுத்தைகள் என்ற பேரே வந்து விடுதலை புலிகளை பார்த்து தான் நாங்கள் வச்சோம். அப்ப தலைவர் மீது எங்களுக்கு தான் பற்று அதிகமாக இருக்கிறதுன்னு சொல்றாங்க. உண்மைதான், நம்ம அதை வந்து மறுக்கவே இல்லை. அந்த பற்று எப்பொழுது இருந்தது அப்படின்னு சொன்னா, ஈழப்போர் உச்சகட்டத்தில் இருக்கும் வரை, இரண்டாயிரத்தி ஒன்பது காலகட்டம் வரை. அதற்கு பின்பாக அவர்கள் என்ன செய்தாங்கன்னா, யார் ஈழத்தை அழித்ததோ, யார் ஈழப்போரை நடத்தியதோ, யார் துணை நின்றதோ, யார் துரோகிகளாக இருந்தார்களோ அவர்களோடு கூட்டணி வச்சாங்க. இரண்டாயிரத்தி ஒன்பது காலகட்டங்கள்ல விசிகா காங்கிரஸோட கூட்டணி.
திமுக காங்கிரஸோட கூட்டணி அமைச்சரவையில பங்கு வகிக்குது. அந்த ஆட்சி முடிகின்ற வரைக்கும், எப்படி ஆட்சி முடிகின்ற வரைக்கும் கூட்டணியிலிருந்து வெளியேறாமல் ஒரு துரோகத்தை செய்தவர் திருமாவளவன் அவர்கள். இவர்கள் வந்து கொண்டு போய் சேர்த்தார்களாம். இப்ப இன்னொரு விடயம் நம்ம பார்ப்போம். இப்ப திகாவோட தலைவர் யாருன்னு கேட்டா, அதை நிறுவியவர் தலைவர் யாருன்னு கேட்டீங்கன்னா பெரியார். திமுகவுடைய தலைவர் யாருங்க? திமுகவுடைய தலைவர் யாருன்னா அண்ணா. அதன் பிறகு கருணாநிதி, அதன் பிறகு ஸ்டாலின், அதுக்கப்புறம் இப்ப உதயநிதி வருவார், இன்பநிதி வருவார். அது ஓகேவா? இப்போ விசிகாவோட தலைவர் யாருங்க? விசிகாவோட தலைவர் யாரு? விசிகாவோட தலைவர் திருமாவளவன். நாம் தமிழர் கட்சியின் தலைவர் யார் என்று மூன்று வயது சிறுமியை கூட்டு கேட்டோம்னா, சின்ன பள்ளிக்கூடம் போகக்கூடிய பசங்களை கூட்டு கேட்டோம்னா, இன்னும் வந்து வயதான அரசியல் புரிதல் இல்லாத ஒருத்தர் கேட்டோம்னா பிரபாகரன். எப்படி எங்களின் தலைவராக நாங்கள் ஏற்றுக்கொண்டிருப்பது தலைவர் பிரபாகரன் அவர்களை. இப்ப விசிகா பேனர் பாருங்க, விசிகா பேனர் அடிக்கிறாங்க. அந்த பேனரை பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு பக்கம் ஸ்டாலின் இருக்கார். எப்படி விசிகா பேனர்ல ஒரு பக்கம் ஸ்டாலின் இருக்கார், ஒரு பக்கம் உதயநிதி இருக்கார். நடுவுல கொஞ்சோண்டு ரவுண்டு கட்டி திருமாவளவனை போட்டு வைக்கிறாங்க. கீழே உறவுகளோட புகைப்படத்தை போடுறாங்க. விசிகா பேனர்ல திமுகவுக்கு என்னடா வேலை அப்படின்னா நம்ம அதை கேட்க வரல. ஆனால் நாம் தமிழர் கட்சியோட பேனரை பாருங்க. நாம் தமிழர் கட்சி ஒரு பதாகை அடிக்குது. நாம் தமிழர் கட்சி ஒரு பெரிய பதாகை அடிக்குது. இல்ல ஒரு குட்டியோண்டு ரெண்டுக்கு ரெண்டு சைஸ்ல ஒரு பதாகை அடிக்குது. எந்த பதாகை அடித்தாலும் நாம் தமிழர் கட்சியோட சட்டத்திட்டம் என்ன தெரியுங்களா? தலைவர் புகைப்படம் இல்லாமல் பதாகை அடிக்க கூடாது. அண்ணன் சீமான் சொன்னதே தான், என் போட்டோவை போடாம அடி, என் போட்டோவை போடாம உன் போட்டோ மிக பெருசா போட்டு அடி, ஆனால் தலைவர் புகைப்படத்தை போட்டு அடி. இதை செய்யக்கூடியது இன்னைக்கு கிராமங்கள் தோறும் நாம் தமிழர் கட்சி தான் இதை செய்துகிட்டு இருக்கு. விசிகா செய்தானா? செய்யறதில்லை. இப்போ ஈழத்துல போர் நடந்துச்சுங்க. ஈழத்துல ரெண்டாயிரத்தி ஒன்பதுல மிகப்பெரிய அளவுல உச்சகட்ட போர் நடந்தது. அந்த போரை மக்கள் மத்தியில கடத்தியது யாரு? அந்த போருக்காக சிறை சென்றது யாரு? அண்ணன் சீமான் தான். திருமாவளவன் சிறை சென்றிருக்காரா? வழக்கு வாங்கியிருக்காரா? ஒண்ணுமே கிடையாது, எதுவும் வாங்கியது கிடையாது. ஏன்னா அவர் கழுவுற மீன்ல நழுவுற மீனா போவார். இவ்வளவு நடந்த பிறகும் ராஜபக்சேவுடன் கைகுலுக்கி கொண்டாடியது யாரு? அண்ணன் திருமாவளவன். இவ்வளவு அழுக்குகளை வச்சுக்கிட்டு எதிர்கேள்வி கேட்க யாரும் இல்ல. இறுதி சுற்றுல கடைசியா நாம பேசுறோம். அப்ப எதிரில் வந்து வா அந்த திருப்பி வாதம் வைக்க போறதில்லைன்றதுக்காக என்னென்னவோ அடிச்சு விடுறாங்க. அதையும் இவர்கள் நம்பிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு விடயத்தை சொல்றாரு, யாரெல்லாம் பெரியார்னு ஒரு பட்டியலை போட்டு ராமதாசும் பெரியார், கூடவே திருமாவளவனும் பெரியார், மேல்பாதி கோவில்ல கோவிலுக்குள்ள நுழைய அனுமதிக்காதவனும் பெரியார், கோவிலுக்குள்ள நுழைய சொல்லி போராடியவனும் பெரியார், இங்க வேங்கை வயல்ல குடிக்கிற தண்ணியில மலத்தை கலந்தவனும் பெரியார், அந்த தண்ணீரை குடித்து மனநோயாளியாக மாறியவனும் பெரியாரா அப்படின்ற கேள்வி கேட்டிருக்காரு. உண்மையிலே மிகச்சிறப்பான கேள்வி, மிக அப்படியே தத்ரூபமா நாங்க வந்து வரவேற்கிறோம். அப்போ ராமதாஸ் பெரியார் இல்லைங்க, ராமதாஸ் பெரியார் இல்ல, அவர் ஒரு சாதியவாதியா அப்படின்னு நீங்க கணக்கிடுறீங்கன்னா, ராமதாஸ் அவர்களுக்கு எதற்காக தமிழ் குடிதாங்கி என்ற பட்டத்தை நீங்க கொடுத்தீங்க?
ராமதாஸ் அவர்களுக்கு எதற்காக தமிழ் குடிதாங்கி பட்டத்தை திருமாவளவன் கொடுத்தார்? விசிகாவின் சார்பாக விருது எதுக்கு வழங்குனீங்க? அன்னைக்கு கூட்டணிங்க, அன்னைக்கு கூட்டணி. அதாவது அண்ணன் வந்து ஒரு கொள்கை வச்சிருக்காரு, அடங்க மறுப்போம், அத்து மீறுவோம், திமிரி எழுவோம், திருப்பி அடிப்போம். இது வந்து ஒடுக்கப்பட்ட சமூகம் மேல் நோக்கி வருவதற்கான ஒரு தத்துவம். அவர் வந்து மக்கள் டிவியில ஒரு பேட்டி கொடுக்குறாரு. அந்த நேரத்துல வந்து அந்த ராமதாஸ் அவர்களுடைய அந்த பாமக அவர்களோட கூட்டணி கூட்டணியில இருக்கின்ற போது அந்த பேட்டி கொடுக்கிறார். அடங்க மறுப்போம், அத்து மீறுவோம், திமிரி எழுவோம், திருப்பி அடிப்போம்னா என்னங்க அப்படின்னா, இல்ல இல்லைங்க, திருப்பி அடிக்கிறதுனா உண்மையிலே போய் அடிக்கிறதெல்லாம் கிடையாதுங்க, உண்மையிலே அடிக்கிறதெல்லாம் கிடையாது, நம்ம அதை வந்து ஒரு கொள்கைக்காக வச்சிருக்கிறோம் அப்படின்னு மூடி மழுப்பியவர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள். இன்னைக்கும் யூடியூப்ல போய் மக்கள் டிவியில அவர் கொடுத்த பேட்டியை பாருங்க, அப்ப தெரியும் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் எவ்வளவு பெரிய சந்தர்ப்பவாதி, விசிகா எவ்வளவு பெரிய ஒரு சந்தர்ப்பவாத கட்சி அப்படின்னு சொல்லி. சரிங்க, எல்லாம் சரி. இரண்டாயிரத்தி ஒன்பது காலகட்டங்களில் போர் முடிந்து விட்டது. போர் முடிந்து அங்க கொத்து கொத்தா ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐந்தாயிரம் மக்கள் கொன்று குவிக்கப்பட்டதாக சொல்றாங்க. அந்த நேரத்துல அண்ணன் திருமாவளவன் கூட்டணியில இருந்தாரு. கூட்டணியை விட்டு வெளியேறினார்ல, கடைசியில முடிஞ்சிச்சுல்ல. அப்போ அவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுங்களா? ரெண்டாயிரத்தி பதினாலு காலகட்டங்கள்ல, இந்த மண்ணிலிருந்து வேரோடும் வேரடி மண்ணோடும் புடுங்கி எரியப்பட வேண்டிய ஒரு கட்சி இருக்கிறது என்றால் அது காங்கிரஸ் அப்படின்னாரு. எப்படி? இந்த மண்ணிலிருந்து வேரோடும் வேரடி மண்ணோடும் புடுங்கி எரியப்பட வேண்டிய ஒரு கட்சி இருக்கிறது என்றால் அது காங்கிரஸ்ன்றார். அந்த காங்கிரஸோட இன்னைக்கு எதுக்கு கூட்டணி வச்சிட்டு இருக்கீங்க? இன்னைக்கு எதுக்கு கூட்டணி வச்சிட்டு இருக்கீங்க? எல்லாத்துக்கும் ஒரு ஒரு முட்டு இருக்கு உங்களுக்கு, பயங்கரமா முட்டு கொடுக்கறதுல சிறப்பு யாருன்னு கேட்டா, ஸ்பெஷலிஸ்ட் யாருன்னு கேட்டா விசிகாவை சார்ந்தவர்களும் அண்ணன் திருமாவளவன் அவர்களும் தான். கொஞ்சம் கூட சூடு சொரணே இல்லாத வெக்கமே இல்லாம ஒரு வார்த்தையை சொல்றாங்க. நாங்க திமுக கூட்டணியில இருந்தோங்க. எப்படி? நாங்க திமுக கூட்டணியில இருந்தோம், காங்கிரஸ் கூட்டணியில இல்ல. பாஜக கூட எதுக்குங்க கூட்டணி வச்சீங்கன்னா, கருணாநிதி எங்களுக்கு வாக்குறுதி கொடுத்தார், நாங்க வந்து திமுக கூட்டணியில தான் இருக்கிறோம், திமுக தான் பாஜகவோட கூட்டணி வைக்குது. இது வெக்கமா இல்ல? இப்படி ஒரு கருத்தை அறிவு இருக்கிற எவனாவது சொல்லுவானா? எவனாவது சொல்லுவானா? இப்ப காங்கிரஸ் கூட கூட்டணி வைக்கலங்க, நான் காங்கிரஸ் கூட கூட்டணி இல்லை, திமுக தான் கூட்டணி. அப்ப காங்கிரஸ் வெல்லக்கூடிய இடங்கள்ல உங்களுடைய வாக்கு விழுமா விழாதா? காங்கிரஸ் ஒரு ஒரு ரெண்டு தொகுதி மட்டும் வெல்லுதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ரெண்டு தொகுதியில விடுதலை சிறுத்தைகளின் வாக்கு விழுமா விழாதா? நீங்க வெளிப்படையா அறிவிப்பீங்களா? காங்கிரஸ் நிற்கக்கூடிய தொகுதிகள்ல திமுக மட்டும்தான் வாக்கு செலுத்தும், விடுதலை சிறுத்தைகள் கட்சி வாக்கு செலுத்தக்கூடாது, விடுதலை சிறுத்தைகளின் தொண்டர்கள் யாரும் காங்கிரசுக்கு வாக்கு செலுத்தாதீர்கள் சொல்ல முடியுமா? சொன்னா அடுத்த நிமிஷம் கழுத்தை பிடிச்சி வெளியே தேர்த்துருவாங்க கூட்டணியில இருந்து. அதே போல நீங்க நிற்கக்கூடிய தொகுதியில பிரச்சாரம் செய்றீங்களா, போய் பேரன்பு மிக்க உடன்பிறப்புகளை எங்களுக்கு வாக்கு செலுத்துங்கன்னு கேட்கறீங்களா, அந்த இடங்கள்ல திமுக மட்டும் எங்களுக்கு வாக்கு செலுத்தினா போதுங்க, நாங்க திமுகவோட மட்டும்தாங்க கூட்டணி வச்சிருக்கிறோம், காங்கிரஸை சேர்ந்த ஒரு வாக்கு கூட எங்களுக்கு தேவையில்லைன்னு உங்களால பகிரங்கமா சொல்ல முடியுமா?
சொல்ல மாட்டீங்க. உங்களுக்கு தேவை பதவி. பதவிக்காக இனத்தை அடமானம் வைக்கக்கூடிய நீங்கள் தலைவரை கொண்டு போய் சேர்த்தன்றது வியப்பிலும் வியப்பில்ல, மிகப்பெரிய ஒரு நகைச்சுவை, கேலி கூத்து. நல்லா புரிஞ்சுக்கோங்க. தமிழ்நாட்டில் ஈழம்னு ஒரு போர் நடக்குது. அங்க ஈழம் போர் பொறுத்த வரைக்கும் இங்க என்ன நிலைப்பாடு? அன்னைக்கு எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நான்கு இருபத்தைந்து வயது இருக்கும். இருபத்தி நான்கு இருபத்தைந்து வயது உள்ள என்னை போன்ற இளையோருக்கான புரிதல் என்ன தெரியுங்களா? அது ஒரு பக்கத்து நாடு, பக்கத்துல ஒரு நாடு இருக்கு, அந்த நாட்டுக்குள்ள ஒரு சண்டை நடக்குது. எப்படி இலங்கை என்ற ஒரு பக்கத்துல ஒரு நாடு இருக்கு, அந்த நாட்டுக்குள்ள ஒரு சண்டை நடக்குது, அதுல யார் வென்றால் என்ன தோற்றால் என்ன, இதுதான் நிலைப்பாடு. அங்கே தலைவர் பிரபாகரன் என்ற ஒருவர் போராடி கொண்டிருக்கிறார் அப்படின்னு. அவர் என் இனத்தின் முன்னவன், தமிழ் இனத்திற்காக போராடிட்டு இருக்கான், தமிழ் இனத்திற்கு நாடு கட்டுவதற்காக போராடிட்டு இருக்கான், தமிழ் இன மக்கள் கொன்று குவிப்பதற்காக போராடிட்டு இருக்கான்ற வரலாற தமிழ்நாட்டு இளைஞர்கள் மத்தியில் விதைத்தது அண்ணன் சீமான் அவர்கள் தான். எவ்வளவு பேர் பண்ணாங்க. வைகோ அவர்கள் தமிழ் தேசியத்துக்காகவும் தலைவர் பிரபாகரன் அவர்களுக்காகவும் ஆதரவாக இருந்தார். வழக்குகளை வாங்கினார், நேர்ல போய் சந்திச்சார், இருபது நாட்களுக்கு மேல தலைவர் கூட இருந்தார். அண்ணன் திருமாவளவன் அவர்கள் தலைவர் கூட போய் நேர்ல பார்த்துட்டு வந்தார், பல நாட்கள் அவர் கூட இருந்தார். இங்க வந்து அதற்காக அரசியல் செய்தார். ராமகிருஷ்ணன் அவர்கள் அரசியல் செய்தார். நம்ம கொளத்தூர் மணி அவர்கள் மிகவும் ஆதரவு தெரிவித்தார், மிக தமிழ் தேசியத்தை கொண்டாடினார். ஆனால் இதெல்லாம் எப்போ இதெல்லாம் எப்போனா இரண்டாயிரத்தி ஒன்பதற்கு முன்பாக தலைவர் அந்த களத்திலே நிற்கின்ற பொழுது, தலைவர் அந்த களத்தில் நிற்கும் போது நாங்க உங்களுக்காக நிக்கிறோன்றதெல்லாம் ஒரு பெரிய விடயமே இல்லை. அங்க ஈழத்துல கொடி சரிந்து விழுகின்ற போது, அந்த சிங்களவன் மண்ணை தொட்டு முத்தமிட்டு நாங்கள் வென்றுட்டோம் கொக்கரிக்கின்ற போது, அந்த கொடி ஒருபோதும் விழாது. உலகெங்கும் அந்த கொடி பட்டொலி வீசி பறக்கும். தமிழன் ஒருவன் உயிரோடு இருக்கின்ற வரைக்கும் தமிழ் தேசியத்தை, ஈழ தமிழத்தை யாராலும் அழிக்க முடியாது என்று இங்க கொடியை தூக்கி பிடித்தவன் என் அண்ணன் சீமான். இன்னைக்கு தமிழ் தேசியம் இவ்வளவு வீரியமா இருக்குதுன்னா அதுக்கு ஒரே காரணம் அண்ணன் சீமான் மட்டும்தான். அண்ணன் சீமானே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ் தேசியம் இந்நேரம் கொன்று புதைக்கப்பட்டிருக்கும், கொன்னு புதைச்சிட்டு இருப்பான். ஏன்னா அதற்கு முன்பு தமிழ் தேசியம்னா ஒரு மண்டபத்துக்குள்ள வச்சு ஒரு நாலு பேர் ஒரு சோழனா பையன் மாட்டிக்கிட்டு உட்காந்துட்டு அவர்களாக பேசி கலைந்து சென்று விடுவார்கள். அதை வீதிகளில் கொண்டு வந்து எங்கள் தலைவன் பிரபாகரன், ஒவ்வொருவரும் தலைவரின் வழியில பின்பற்றணும், எங்களுக்கு கடைசி வரைக்கும் தலைவர் என்பவர் பிரபாகரன் மட்டும்தான் என்று உச்சரித்து இன்னைக்கு வரைக்கும் அதை முழக்கமாக்கி கொண்டிருக்கக்கூடியவர்கள் நாம் தமிழர் கட்சி. தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க என்ற கோஷமிடுவது நாம் தமிழர் கட்சி. பதாகைகளில் தலைவரின் புகைப்படத்தை வைத்து கொண்டாடுவது நாம் தமிழர் கட்சி. இன்னைக்கு தடை செய்யப்பட்டது இயக்கத்தின் தலைவனை, தடை செய்யப்பட்ட இயக்கத்தின் தலைவனை ஒரு பிறந்த நாள், தலைவர் பிறந்த நாள் அன்னைக்கு பாருங்க, நவம்பர் இருபத்தி ஆறு தலைவர் பிறந்த நாள் அன்னைக்கு பாருங்க, நாம் தமிழர் கட்சி பிரபாகரன் அவர்களை கொண்டு போய் சேர்த்ததா விசிகா கொண்டு போய் சேர்த்ததா என்பது உங்களுக்கு புரியும். வெறும் பொய்யா பேசிட்டு யாரும் கேட்க ஆள் இல்லைங்கிறதுக்காக அதையாவது அள்ளி விட்டுட்டு இருக்கோம்னு நினைக்காதீங்க. கேட்பதற்கு சீமான் தம்பிகள் களத்துல இருக்கிறோம். நீங்க பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைக்கும் சிறப்பான செருப்படி உங்களுக்கு விழும். அடுத்தது ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் அன்பழகன். நன்றி.